ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பெரிய சம்பவம் நடந்துட்டு, என்ன சம்பவம்னு சொல்லட்டுமா? அதாவது நம்ம ஆடிட்டோரியத்தில் மக்கள், அதாவது எப்படி சொல்ல அப்படின்னா, நம்ம விஜய் sethupathi Bharvathi அவர்களை பயங்கரமாக திட்டிட்டாங்க. எதனால் திட்டினாங்க தெரியுமா? ஏ Bharvathi, நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு கேளுங்க Bharvathi, இன்னைக்கு ஆஃப் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லியும் நீங்கள் எதுக்கு ஆன் பண்ணி வச்சிங்க? மக்களே நீங்களே நான் சொல்கிறத கேளுங்களா. மைக்குடைய ப்ரொசீஜர் என்னதுன்னா, உள்ளே இருக்கிற எல்லாருமே மைக்கை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் நம்ம Bharvathi அவர்கள் மட்டும்தான் மைக்கை கரெக்டாக ஃபாலோ பண்ணல. அதனால் விஜய் sethupathi பயங்கரமாக திட்டிட்டார். யார் யாரெல்லாம் திட்டினார் அப்படின்னா, நம்ம கமருதீனையும் Bharvathi தான். உடனே அந்த ஆடிட்டோரியத்தில் இருப்பாங்க தெரியுமா மக்கள், அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்களும் ஆமாம் இவங்க பண்ணதெல்லாம் வெரி ஒஸ்ட் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஏன்னா மக்களுடைய தீர்ப்பு தான். ஏன்னா மக்கள் ஒரு ஆடியன்ஸாக இருக்கிறவங்களே Bharvathi அவர்களை பயங்கரமாக இது பண்ணிட்டாங்க. உடனே Bharvathi அவர்களுக்கு என்ன பண்ணனே தெரியல. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை பெர்ஃபெக்டாக பண்ணணும். பிக் பாஸுடைய ரூல்ஸை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா இதுதான் நடக்கும். வேறு யாராவது திட்டுறாங்களா? நீங்களே சொல்லுங்கள், வேறு யாராவது திட்டுறாங்களா? யாரையுமே திட்டலை. ஆனால் இவங்களை மட்டும் திட்டுறாங்கன்னா அப்போ இவங்க மேலே தப்பு இருக்கிறதுனால தான் திட்டுறாங்க மக்கள். மக்கள் திட்டுறாங்கன்னா நம்ம விஜய் sethupathi பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்கிறாரு நம்ம Bharvathi அவர்களை. ஸோ என்னதான் செய்யணுன்னே தெரியல மக்களே, நீங்களே சொல்லுங்கள். ஒவ்வொரு விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் ஆடியன்ஸாக இருக்கிற நமக்கும் பிடிக்கும், அதை இப்போ அங்கே இருக்கிற உள்ளே இருக்கிறவங்களுக்கும் பிடிக்கும் இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு. ஏன்னா உள்ளே இருக்கிறவங்களும் இவங்க மேலே பயங்கரமாக கோபத்தோட தான் இருப்பாங்க. ஆனால் வெளியிலேருந்து வரும்போது தான் சொல்லுவாங்க, டேய் இவங்கெல்லாம் ஒஸ்ட்டு, வெரி வெரி ஒஸ்ட் அப்படின்னு சொல்லி இப்போ ஒவ்வொருத்தராக வெளியே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க தெரியுமா? நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாரு, துஷார், கமரு, துஷார், அதுக்கப்புறம் நம்ம நிறைய பேர் வெளியெல்லாம் போயிருக்காங்க, அவங்க பேரெல்லாம் மறந்து போச்சு. ஸோ அவங்க எல்லாமே வெளியே போய் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க இவங்கெல்லாம் ஒஸ்ட் அப்படின்னு. நம்ம ஆதிரை மட்டும் தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்திருக்காங்க. ஸோ பிக் பாஸில் இன்றைக்கி ஆடிட்டோரியத்தில் நடந்த பயங்கரமான இதில் நம்ம Bharvathi அவர்களை பயங்கரமாக திட்டிட்டார் மக்களே. இவ்வளோ தான் இன்றைக்குள்ள இது. ஸோ இனி வரக்கூடிய இதில் இன்றைக்கி இருக்குது நிறைய சம்பவங்கள்லாம் இருக்குது. ஏன்னா எல்லாத்தையும் டார்கெட் பண்ணுறதோட நம்ம விஜய் sethupathi பார்வதியும் kamurudin அவர்கள் தான் பயங்கரமாக டார்கெட் பண்ணியிருக்காரு. kamurudin நீங்கள் பண்ணுறதுலாம் சரியில்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார் மக்களே. ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கி. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன வருது சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.